பாஜகவின் நேரடி நியமனம் திட்டம் போன்ற அனைத்து சதிகளையும் முறியடிப்போம் என்று ராகுல் காந்தி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். எந்த ஒரு சூழலிலும் அரசியலமைப்பு சட்டத்தையும் இடஒதுக்கீட்டு முறையையும் பாதுகாப்போம் என்றும் அவர் கூறியுள்ளார். 50% இடஒதுக்கீடு உச்சவரம்பை உடைத்து சாதிவாரியான மக்கள் தொகை அடிப்படையில் சமூக நீதியை உறுதி செய்வோம் என்றும் அவர் கூறியுள்ளார். மத்திய அரசில் நேரடியாக பணியாற்ற மூத்த அதிகாரிகளை நியமிக்கும் முடிவை மத்திய அரசு ரத்து செய்துள்ளதை காங்கிரஸ் கட்சி வரவேற்றுள்ளது. அரசியல் சாசனம் வென்றது என அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சி மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் பிரச்சாரத்தால் அரசாங்கம் இந்த விவகாரத்தில் பின்வாங்கி இருப்பதாகவும் கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் சக்திதான் மோடி அரசிடம் இருந்து நாட்டை காப்பாற்றுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.